ஆண்டாள் ஒரே ஒரு வார்த்தையை வேறு வேறு பாசுரங்களில் பயன்படுத்தியுள்ளார். ஆறாம் நாள் பாசுரத்தின் முதல் அடியில் புள்ளும் சிலம்பின காண் என்னும் அதே வார்த்தையை பதிமூன்றாம் நாள் பாசுரத்தின் ஐந்தாவது வரியில் அப்படியே உபயோகிக்கிறார். கொக்கின் வடிவெடுத்து வந்த அசுரன் பகாசுரனின் வாயை பிளந்தவன், ராவணனின் பத்து தலைகளை கிள்ளி எறிந்தவன். அவன் புகழ்பாடி மற்ற பெண்களெல்லாம் நோன்பிருக்கச் சென்று விட்டனர். வெள்ளி முளைக்க வியாழன் மறைய கூட்டில் இருக்கும் பறவைகளும் சப்தம் எழுப்புகின்றன. போதரிக் கண்ணுடைய பெண்ணே, போதரிக் கண் என்றால் வண்டமர்ந்த தாமரைப்பூ போன்ற கண்களாம். கருவிழிகளை வண்டாகவும் கண்ணை தாமரையாகவும் உவமைப்படுத்துகிறாள் ஆண்டாள். இம்மார்கழி நன்னாளில் எங்களோடு வந்து குளிரக் குளிர குடைந்து நீராடாமல் ஏன் இப்படி பள்ளி கொண்டு உறங்குகிறாய்? நீ உறங்குகிறாயா அல்லது கள்ளத்தனமாய் உறக்கம் வருவது போல நடிக்கிறாயா? எங்களுடன் வந்து சேர்ந்து கொள் எம்பாவாய் என செல்லமாக உறங்குபவளை அதட்டுகிறார் ஆண்டாள். ஆண்டாளின் திருப்பாவை ஒரு டூ இன் ஒன். அதில்தான் ராமாயணம் மகாபாரதம் இரண்டையும் ஒன்றாக படிக்கலாம். திருப்பாவை பதிமூன்றாம் நாள் பாடல். புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய்.